ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? சாப்பாடு போட்டுட்டு இங்கே வாருங்கள். வா வா, எந்திரிச்சு வா. பாருங்க, சூடாக மட்டன் குழம்பு. எங்கள் அம்மாவுக்கு வந்து இன்னும் கிரேவி செய்யணும், அப்போ தான் முடிக்கி. நான் சரி குழம்பு இருந்தால் சாப்பிட்டுக்கலான்ட்டு லைட்டாக குழம்பு மாதிரி வச்சுட்டேன். இதில் எலும்பு ரசம் கொஞ்சமாக வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆகிருன்ட்டு. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்கல, எதுவுமே எடுக்கல. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு சந்தை, செவ்வாய்க்கிழமை சந்தையில் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எடுத்துட்டோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எங்கேயாவது கிளம்பிடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்யவே முடியறதில்ல. அதனால் செவ்வாய்க்கிழமை நாள் செஞ்சுக்கலாம். அங்கே வந்து மட்டனும் வந்து சூப்பராக இருக்கும். செவ்வாய்க்கிழமை சந்தையில் எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து இன்னைக்கு எடுத்தாச்சு. எங்கள் அம்மா திட்டுச்சு, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு நாம் செஞ்சு எப்படி சாப்பிட்றது அப்படின்ச்சு. ஏம்மா சாயந்தரம் வந்தாங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். சிக்கன் மட்டன் ரெண்டுமே எடுத்தோம். மட்டன் மட்டும் இப்போ செஞ்சுட்டேன். சிக்கன் வந்து சாயந்தரமாக சூடாக செஞ்சு சுகாசுக்கு கொடுத்துடலாம், ஆராதனா குட்டிக்கு மட்டன் குழம்பு சூடு பண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு சிக்கன் இன்னும் செய்யவில்லை, மட்டன் மட்டும் செஞ்சுட்டோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்க 3 பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க, இன்னும் யாரும் சாப்பிடல. நாங்கள் தான் இப்போ தான் சாப்பிட்றோம். டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு செஞ்சு முடிக்கிறதுக்கே. இப்போ தான் சாப்பிட்றேன். வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, பாருங்க, எலும்பு ரசம் ரெசிபி கேட்டே இருக்கிறீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக நான் போடுறேன். ஏற்கனவே போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க கேட்டே இருக்கிறீங்க. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரம் இல்லை, உப்பும் அதிகமாக இல்லை, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். மத்தியானம் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.